Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முள்ளங்கியை வச்சு பொரிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம சாம்பார் கட் பண்ணுறோம்ல, அது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், இதில் வந்து தேங்காய், தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, சோம்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த தேங்காய் பேஸ்ட்டு. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம முள்ளங்கி நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நம்ம குக்கர்லேயே இதை வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக குழம்பு வச்சு முடிச்சிடலாம். ஸோ நம்ம முள்ளங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்து நம்ம தனி மிளகா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்தை பொறுத்து போட்டுக்கோங்க. நாங்கள் தனி மிளகாத்தூளும் நம்ம வீட்டில் அரைச்சிருப்போம்ல சாம்பார் மிளகாத்தூள், அது வந்து 5 ஸ்பூன் போட்டிருக்கோம். தனி மிளகாத்தூள் ஆப்ஷன் தான். எங்களுக்கு வந்து காரம் பத்தாது அப்படின்றதுக்காக அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், பெருங்காயம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ உங்களுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட்டு நம்ம வந்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேங்காய் விழுது வந்து நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். மிச்சம் இருந்தால் நம்ம திருப்பி வடச்சட்டியில் கொதிக்க வைக்கும்போது நம்ம போட்டுக்கலாம். இப்போது இதை மூடி போட்டு நம்ம 3 விசில் விட்டு எடுத்தால் போதும், குழம்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போது ஒரு பேனில் இதை நம்ம தாளிச்சிட்டு நம்ம அந்த இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பட்டை, சீரகம், கடுகு போட்டுக்கலாம். அதோட வர மிளகா 4 மிளகாயை வந்து கிள்ளி போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். குழம்பு வந்து வாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்ம வதங்கினதுமே நம்ம இந்த குழம்ப வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இப்போது கறி மசால் பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வெங்காயம் வதங்கவும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 கொதி வரவும் நம்ம ஆஃப் பண்ணோம்னா நம்மளுக்கு முள்ளங்கி பொரிக்குழம்பு தயாராகிடுச்சு. ரொம்ப ஈஸியான குழம்பு, சிம்பிளாக வச்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். இதுக்கு நாங்கள் என்னென்ன வச்சுருந்தோம்னா சாதம், முள்ளங்கி பொரிக்குழம்பு, அதுக்கப்புறம் பட்டாணி வந்து பொரித்து வச்சுருந்தோம். அதோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிலக்கடலை பட்டாணி போட்டு சாலட் பண்ணி வச்சுருந்தோம். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.